தமிழ்நாடு டெம்பிள் சேனல் பார்வையாளர்களுக்கு வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு யுகாதி பண்டிகை எப்பொழுது, அதாவது தெலுங்கு வருட பிறப்பு எப்பொழுது என்ற தகவலை தான் வந்து நம்ம பார்க்க போறோம். யுகாதி திருநாள் என்பது தெலுங்கு கன்னட மக்களுக்கான புது வருட பிறப்பாகும். ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா ஆகிய மாநிலங்களில் கோலாகலமாக இந்து மதத்தை சேர்ந்த மக்கள் கடவுளை வழிபட்டு இந்த நன்னாளை திருவிழாவாக கொண்டாடி வருகின்றனர். இந்த நாளில்தான் பிரம்மதேவன் உலகத்தில் வாழும் ஒவ்வொருவருக்குமான தலை எழுத்தை எழுதியதாக கருதப்படுகின்றது. அதனால்தான் இந்த நாளில் இருந்து தங்களின் வாழ்க்கை தொடங்குவது போல் வருடத்தின் முதல் நாளாக இந்த நாளை கொண்டாடுகின்றனர். இந்த யுகாதியானது பனிரெண்டாம் நூற்றாண்டில் சந்திரனின் நிலையை வைத்து கணக்கிடப்பட்டு கொண்டாடப்பட்டு வருகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு யுகாதி பண்டிகை வரும் ஏப்ரல் ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை அன்று வருகின்றது. மீண்டும் ஒருமுறை இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தெலுங்கு வருட பிறப்பு வரும் ஏப்ரல் ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை. இந்த தகவலை உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.